Jackie TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜாக்கி சேகர். நம்மோடு இணைந்து உரையாட வந்திருக்கிறார்.
Voice over signing in.
Right, Bigg Boss season 9 உடைய ப்ரோமோ பார்த்தோம். ரெண்டு ப்ரோமோ தான் பார்த்தோம். Vijay Sethupathi வந்து கம்பேக் மோடுக்கு வந்துட்டாருன்ற மாதிரி ஒரு ஃபீலு. ஏன்னா இந்த மாதிரி ப்ரோமோலாம் பார்த்து ஃபயர் விட்டு நம்ம மொக்கம் வாங்கின சம்பவங்கள்லாம் நிறைய இருக்குது. ஆண்டவர் திடீர்னு பாவாடை மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு வந்து டம்பு டம்புன்னு ஆடுவார், பண்ணுவார், என்னென்னவோ பண்ணுவார்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரியான மொக்கை சம்பவங்கள்லாம் நமக்கு நிறையவே இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது சரி, இந்த மாதிரி ஒரு கேள்விகள்லாம் கேட்கும்போது அந்த ப்ரொமோ வந்து பேசுவோமே அப்படின்ற ஒரு ஆர்வம் ஒன்று வந்தது. எல்லாத்த விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று இருக்குது.
சொல்லுங்க சார்.
நாம தான் வந்து Vijay Sethupathi இந்த வாரத்தில் கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னு இந்த சீசன் 9ல் இத்தனை வருஷத்தில் யாரும் அதை செஞ்சதில்லை.
ஆமாம்மா.
நம்ம தான் முதல் முறையாக செஞ்சோம்.
எஸ்ஸுங்க.
நம்ம வந்து எப்பயுமே இதெல்லாம் கேட்டிருக்கலாமே, அதெல்லாம் ஏன் அதெல்லாம் ஒரு வீடியோவை போடு, அதை வந்து ஒரு கேள்வியாக முன்வைப்போம்.
ஆ.
அதுலேருந்து ஒரு 4 கேள்வி வந்து ஏதோ ஒரு வகையில் காத்துலையோ இதுலையோ போய் அசிஸ்டன்ட் டைரக்டரோ யாரோ பார்த்து போய் கேட்கும்போது அது வந்து முன்னிலைப்படுத்தப்படும் போது அந்த ஷோ வந்து இதாக போகும், ரொம்ப சூப்பராக போகும். நம்ம மனசில் இருக்கிற கேள்வியெல்லாம் அங்கே கேட்காம போயிட்டு போது அந்த ஷோ வந்து நம்ம நமத்து போயிடும்.
எஸ்.
அது மட்டும் கிடையாது, Vijay Sethupathi வந்து ரொம்ப போன வருஷம்லாம் வந்து பயங்கர சுத்தல விட்டாங்க, ஒரு டிசிப்ளினே இல்லாமல் இந்த ஷோ போயிட்டுருக்கு.
ஆ.
அப்படிங்கும்போது Vijay Sethupathi என்னெல்லாம் செய்யலாம்னு நம்ம ஒரு கேள்விகளை ஒரு 10 கேள்விகளை முன்வைத்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம்.
ம்.
வழக்கமாக நம்ம எப்பயுமே இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம ஃபேமஸே ஆக மாட்டோம்னு வச்சுக்கோங்களேன்.
அது
அதனால் அதை பற்றி நம்ம கவலைப்பட்டதே கிடையாது. நம்ம கடமை என்ன அதை செஞ்சிடணும், அதுக்கான பலன் எப்படி இருந்தாலும் வரும்.
that's all. ஆமாம்.
அப்போ பார்த்ததுக்கப்புறம் இந்த 2 ப்ரோமோ பார்த்துட்டு இதை பற்றி பேசாமல் இருக்க முடியல. ஸோ அதனால தான் இந்த ப்ரோமோவை பற்றி கண்டிப்பாக பேசுறதுக்காக வந்திருக்கோம்.
கண்டிப்பாக. ஆ.
அதற்கு முன்பாக இந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். நம்மோடு இணைந்து உரையாட வந்திருக்கிறார்.
Voice over signing in.
right, சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன் சார்.
ஹைப் பண்ணி எல்லாரும் நம்மளுக்கு வந்து அனுப்பிச்சிட்டே இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இப்போ விரிவான பார்வைக்கு ஸ்டேட் வித் ரைட். இந்த பிக் பாஸ் வீடு என்பது புனிதர்கள் இருக்கக்கூடிய வீடு அல்ல.
ம் ம்.
இந்த வீடு என்பது எல்லா தரப்பட்ட மக்களும் உள்ளார இருப்பாங்க. எல்லாருமே சுயநலவாதிகள்.
That's it.
மனிதன் வந்து ஒரு மகத்தான சல்லி பயல்னு ஜி நாகராஜன் ஒரு எழுத்தாளர் எழுதினார். அதே நேரத்தில் மனிதன் வந்து இப்படி ஒரு விஷயம் நம்ம பண்ணிட்டு இருக்கும்போது மனிதனுடைய அந்த இரக்க குணமும் சமூகம் சார்ந்த விஷயங்களும் தான் இன்னைக்கு இவ்வளோ தூரம் நம்ம ட்ராவல் ஆகி வரோம்.
கண்டிப்பாக.
அப்போ இதில் வந்து ப்ளஸ்ஸும் இருக்கும் மைனஸும் இருக்கும். அதனால தான் நம்ம வந்து எப்பயுமே சொல்கிறது குறைந்தபட்ச நேர்மையோடு இருக்கணும் அப்படின்ட்டு. நீங்கள் வந்து அவ்வளோ யோகி மாதிரி எவனாலையும் வாழவே முடியாது, ஆனால் குறைந்தபட்ச நேர்மையோடு இருக்கணும் அப்படின்றத நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறது தான்.
ஷூர். ம்.
எஸ் சொல்லுங்கள்.
இல்லை, hold your horses sir. நீங்கள் நிறைய விஷயம் சொல்கிறீங்க.
Yes please please please.
but முக்கியமான விஷயமா நான் இப்போ நமக்கு சில விஷயங்கள் இருக்கும்.
Yes yes yes.
அவன் யாரோ வந்தா நின்னாங்க, போனாங்க, திட்டினாங்க, அதெல்லாம் விட்டுருங்க சார்.
அவன் கிடக்கிற மாதிரி ரெண்டு மொமெண்ட்டு.
ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கார் Vijay Sethupathi.
ஓ, நீங்கள் Vijay Sethupathi வரீங்களா?
ஒல்லியாக இருக்காரு, ஒல்லியாயிட்டார் சார்.
நான் வேற டக்குன்னு நீங்கள் வேற எதையோ சொல்ல வரீங்கன்னு நான் நினச்சிட்டேன்.
உடம்பு குறைச்சிருக்காரு சார்.
நான் நீங்கள் ஹோஸ்ட்டை சொல்ல வரீங்களா நீங்கள்?
ஆமாம் ஆமாம். தொப்பையெல்லாம் இல்லை அவருக்கு, நல்லா குறைச்சிருக்காரு.
ஒல்லியாக இருக்கார்
அதாவது தொப்பை இருக்கிற பெண்களுக்கு தொப்பை இருக்கிற ஆம்பளைங்களை தான் எல்லாருக்கும் பெண்களுக்கும் பிடிக்கும். அது வந்து கொழுக்கு முழுக்குன்னு இருக்கிறதா எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லையா?
சார்.
அதனால கொழுக்கு முழுக்குன்னு இருக்கிற பெண்களை தான், கொழுக்கு முழுக்கு இருக்கிற ஆண்கள் தொப்பையோடு இருக்கிறதா பிடிக்கும் அப்படின்றத திவாகர் சொல்லியிருக்கிறார்.
இல்லை, திவாகர் சொன்னதை சொல்லிட்டு போகிறார் சார். இப்போ யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கு சொன்னாங்க சட்டை பட்டனை கழட்டி விட்டா கூட தான் நல்லா இருக்கும். ஆனால் நீங்கள் மறந்துடுறீங்க இல்லையா எல்லா வீடியோலையும். அந்த மாதிரி தான் சார். சார் என்ன பண்ணுறீங்க? ஒரு பட்டன் தான் கழட்ட சொன்னாங்க சார், 10 பட்டன் கழட்டி வச்சுருக்கீங்க.
இல்லை மேடம், டக்குன்னு ஸ்கிப் ஆயிடுச்சு மேடம், ப்ளீஸ்.
ரொம்ப ஸ்லிப் ஆகுது சார். வாங்க.
எஸ்.
சரியா? சரி. ஆனால் காஸ்டியூம் பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஒரு மாதிரி பிங்க் கலர் கோட்டு. எனக்கு தெரியல, இயல்பாக கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கிறது நல்லா இருக்குமான்ற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ் இருந்தது. பட் திரும்ப திரும்ப பார்க்கும்பொழுது ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. காப்பெலாம் போட்டுருந்தாங்க அவர், நல்லா இருந்தது. வாட்சுமே சூப்பராக இருந்தது. Watch and Kapu I like it.
Like it.
ஓகேவா? கூடவே வந்து இப்போ இந்த மாதிரி ஒரு கோட்லாம் போடுறப்ப நீங்கள் ஒரு செயின் போட்டு விடுங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கேன், அதை ஏன் கேட்க மாட்டேன்றீங்கன்னு தெரியல. அது ரொம்ப நல்லாயிருக்கும் காஸ்டியூம் டிசைனர், யோசிச்சு பாருங்க.
பெருமை பேசிட்டீங்களா? எல்லாம் போட்டுட்டீங்களா?
சரியா? இது அது அந்த விஷயங்கள். அதன் பிறகு வந்து அவர் நிற்கிற ஸ்டைல் அடிக்கடி வந்து ஜாக்கி சொல்கிறதான், ஏன் ஒரு பேக்கெட்டில் கை விட்டுட்டே நின்றுட்டு இருக்காரு, அந்த கான்ஃபிடன்ஸ் வர்றதுக்காகவான்னு தெரில.
நிமிஷம். ம்
பட் அவர் கைகளை நிறையா யூஸ் பண்ணி பேசும்பொழுது இன்னுமே நல்லா இருக்கும்.
ம் ஒரு பாடி லாங்குவேஜ் நாமளே உட்காந்துருந்து எழுந்துட்டோம் பார்த்துங்களா?
ஆமாம்,
ஓகேங்களா? அந்த மாதிரி அது பண்ணும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும் பேசுறதுக்கு, கொள்றதுக்கு.
நல்லா இருக்கும். அவ்வளோதான்.
ம்
ஸோ இது வந்து நான் அவரை பார்த்த விஷயங்கள். இப்போ நீங்கள் சொல்லுங்கள் சார், ப்ரோமோ என்னாச்சு என்ன எதை வேணால் சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ரைட். பொதுவாக வந்து 2000 வருட பழக்கம் வந்து தமிழர்களுக்கு என்ன அப்படின்றது நான் அதை சொல்லி ஆகணும்.
ஆ
2000 வருஷமாக என்னன்னா ஒரு பெரிய பழக்கம் இருக்குது நம்மக்கிட்ட, அடிமை மனோபாவம்.
எஸ்.
அதாவது உங்களை சரிக்கு சரியாக சரிக்கு சரியாக உட்கார வைக்கும்போது நம்மக்கிட்ட எல்லா குத்தமயிரையும் பார்ப்பாங்க.
ஆ
ஆனால் நாய் மாதிரி ட்ரீட் பண்ணுறான் பாரு, அவனை வந்து சூப்பர்னுவாங்க.
எஸ்.
ஓகேவா? அது வந்து தொடர்ந்து இருந்த விஷயத்த நீதி கட்சின்னு ஒரு கட்சி வந்து சமூக நீதி, சுயமரியாதை இதெல்லாம் சொல்லி துண்டை எடுத்து கக்கத்தில் வச்சுட்டு கும்பிடுறான் எசமா அப்படின்றத மாற்றி அந்த துண்டை வந்து தோலில் உனக்கு நான் துண்டு போடுறேன், நீ எனக்கு துண்டு போடு அப்படின்ற விஷயத்த, துண்டுன்றதை வந்து ராஜாக்களும் செல்வந்தர்களும் ஜமீன்தார்களும் மிக பெரும் கனவான்களுமே செஞ்சுக்கிட்டு வந்த விஷயத்தை எளிமையானவர்களுக்கு துண்டை போட்டு அறிமுகப்படுத்தி அரசியல் படுத்தியவர் அண்ணா அவர்கள்.
ஆ ஆ ம் ம்
ஒரு 75 வருஷம் தான் ஆகுது.
ஓகே.
2000 வருஷத்தினுடைய அந்த லெகசி இருக்குல்ல, அதை உடைச்சி இப்படியான ஒரு லெகசின்றது சரியான வேர்டு கரெக்டு.
ஆமாம் சார், கரெக்டான வேர்டு சார். 2000 வருஷத்திற்கான லெகசி.
ஒரு லெகசியை வந்து உடைக்கிறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. அதை உடைச்சி நம்ம எடுத்து வரும்போது நம்ம கிட்ட தான் எல்லாம் பார்ப்போம்.
ஆமாம்மா,
ஆனால் நாய் மாதிரி ட்ரீட் பண்ணுறான் பாரு, அவனை வந்து விட்டுருவானுங்க. அப்போ உதாரணத்துக்கு அரசியலுக்கே வரேன்.
கண்டிப்பாக. ம்
ஏன்னா ஜெயலலிதா வந்து கொரோனா காலத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அவங்க தனியாக ஒரு சேரில் உட்காந்துருப்பாங்க.
எஸ்.
அதுலேருந்து ஒரு 25 அடிக்கு தள்ளி தான் அமைச்சர்கள்லாம் உட்காந்துருப்பாங்க.
ஆமாம்.
ஓகேவா? அதை வந்து அவங்க அது ஃபாலோ பண்ணாங்க.
ம்
அது வந்து போற்றப்பட்டது.
எஸ். ஆ
ஓகேவா? ஆனால் இன்னைக்கு எளிமையாக இருக்கிற முதல்வர்கள் வந்து கேள்வி கேட்டுருக்காங்க.
எஸ்.
புரியுதுங்களா? இந்த இந்த மாதிரியாக நீங்கள் வரும்பொழுது இது யாரை வச்சு செய்வாங்கன்னா, இந்த அடிமையாக குமரஞ்சாமின்னு சொன்னா பத்தியா, அவங்கள வச்சே பேச வைப்பாங்க.
ஆ
அதுதான் அவங்களுடைய ஐடியாலஜி, சூப்பரான ஒரு விஷயத்தை கோத்து விடுறது, அவங்க கிட்ட நேரடியாக இறங்கவே மாட்டாங்க, பின்னாடி இருந்து வேலை செய்வாங்க. இது புரியாத தற்கூரிகள் இந்த வேலையை பண்ணிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை விடுங்க. அந்த மாதிரி நீங்கள் எளிமையாக நீ இருந்தாலே இந்த ஊரில் என்னன்னா அதுக்கான மரியாதையே கொடுக்க மாட்டாங்கிறதான்.
Take it for granted.
Take it for granted. அதை தான் நான் திரும்ப சொல்கிறேன். அது வந்து நீங்கள் அது வந்து லவ்ல இருந்து எல்லாத்துலேயுமே நீங்கள் பார்க்கலாம்.
Yes
அதுவும் நம்மளுடைய ஆட்களுக்கு வந்து அந்த 2000 வருஷமான அந்த விஷயம் இருக்கு இல்லையா, ஒரு அதை வந்து ஏற்றுக்கவே முடியாது. அந்த மரியாதை கூட நம்மளை தான் நடத்துவான்.
yes,
ஆனால் அவங்கள வந்து நாய் மாதிரி ட்ரீட் பண்ணவங்க வந்து சூப்பராக பண்ணுவாங்க. இதை வந்து நம்ம நிறைய பார்த்துருக்கோம். எஸ் சொல்லுங்கள்.
கண்டிப்பா.
ம்
இல்லை, இதுல நீங்க வந்து இந்த விஷயங்கள் நம்ம நிறைய சொல்லும் பொழுதே, இந்த வாட்டி அவருக்கு பேசுறப்ப, Vijay Sethupathi சார் பேசுறப்ப என்ன சொல்லணும் அப்படின்றப்ப,
ம்
அதாவது சுத்தல விட்டாங்கன்னாலோ இல்லை உங்களுக்கான இந்த ரெஸ்பெக்ட் ஒரே மாதிரியா அவர் போன வாட்டி எல்லாம் சொன்னார், நம்ம எல்லாரும் வந்து ஈக்குவலா இருக்கட்டுங்க, உட்காந்து பேசுங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் போன வாட்டி நிறைய பேசிக்கிட்டு இருந்தார் அவர்.
ம் கண்டிப்பாக
அப்படி பேச வைக்கும் பொழுது எப்படின்னா, அவர்லாம் வந்து நம்மள என்ன கேள்வி கேட்டுற போறாரு
அப்படின்னு ஷோவில் இருக்கிறவங்களே சொன்னாங்க.
எஸ், இந்த வாட்டியும் சொல்றாங்க.
ரெண்டாவது இன்னொன்று, இவங்களுக்கு வந்து அந்த ஷோவுடைய ஹோஸ்ட்டுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல, பிக் பாஸ்க்குன்னு ஒரு மரியாதை இருக்குது.
எஸ். ம் ம்
அந்த பொசிஷனுக்கு யார் வந்தாலும் அப்படிதான். இப்போ நம்ம வந்து பெண் கல்வியினுடைய அவசியத்தை ஏன் நம்ம சொல்கிறோம்னா, எல்லா ஆஃபீஸரும் உட்காந்துருக்க மாதிரி ஒரு லேடி வந்து கலெக்டர் உள்ள வந்து எல்லாம் எழுந்துருந்தாங்க.
ஆ
அது ஏன்னா அந்த மரியாதை. ஏன்னா படிப்பும் பதவியும் தான் உனக்கு மரியாதையை கொடுக்கும் அப்படின்றத நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி என்னன்னா, ஒரு பொசிஷனுக்கு ஒருத்தர் வர்றாருன்னா அவருக்கான மரியாதை நீங்கள் கொடுக்கணும். ஆனால் இப்போ பொதுவாக வந்து ஒரு நடிகர் நடிகைகள் வந்து நம்ம வந்து வீட்டில் பேசுவோம், அவன் வந்து அந்த இடத்துல வந்தான், அவன் வந்து பாட்டு பாடும்போது கௌதமி இப்படி தான் பேசுவோம், அவன் இவன்ற சொல்லடையில தான் பேசுவோம்.
ஆ ஆமாமா.
ஆனால் நேரில் பார்க்கும்போது நம்ம வந்து சொல்லுங்கள் சார், வாங்க சார், போங்க சார். இந்த சாரே வந்து கொஞ்சம் அதிகப்படி. காரணம் என்னன்னா, பிரிட்டிஷ்காரன் வந்துட்டு போனாலும் நம்ம சாரை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலி பேரை சொல்லி கூப்பிட்றது தான் வந்து பொதுவான பண்பாடு பயன்பாடு.
எஸ். ஆ
ஆனால் இங்கே வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறிட்டு வரோம்.
கண்டிப்பாக.
ஸோ இன்னமும் அந்த சார் கல்ச்சர் வந்து நம்ம ஊரில் இருக்குது. ஓகே, ஸோ அப்படி இருக்கும் பொழுது Vijay Sethupathi கிட்ட நான் வந்து இன்ஃப்ரண்ட் ஆஃப் Vijay Sethupathi நான் சொல்லிட்டு போயிட்டே இருக்கேன்னு ஒருத்தவங்க வந்து சொல்லிட்டு வீட்டை விட்டு கிளம்புறாங்க.
ஆமாமா.
அப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவர் வந்து டேக் it for கிராண்டடாக எடுத்துக்கிறாங்க. இவர் வந்து அன்பாகவும் மக்களை வந்து சக மனிதர்களாகவும் நண்பர்களாகவும் முத்தெல்லாம் கொடுத்து அப்படி பண்ணும்போது அவரை வந்து ஒரு மாதிரி ஏப்பச்சேப்பாக எடுத்துக்கிறாங்க.
எஸ். கண்டிப்பாக.
அப்படி இருக்கும் பொழுது கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் நீங்கள் வந்து இருக்கிற ஒரு பொசிஷனுக்கு நீங்கள் பண்ணிட்டான், அவங்க வந்து கார்பரேட்டில் அவங்களுக்கு 1000 தெரிஞ்சு உங்களால் எட்டுன்னு வருவாங்க.
ம்.
உங்கள் பேர் கிடக்கூடாதுன்னா அதில் கொஞ்சமாவது நீங்கள் கண்டிப்பாக கொஞ்சம் கொடுக்கும் பொழுது தான் ஷோவும் நல்லாயிருக்கும், ஷோவுக்கான நம்பகத்தன்மையும் வரும்
உங்களுக்கான ரெஸ்பெக்டும் கரெக்டாக இருக்கும்.
இருக்கும் அப்படின்றத 10 கேள்விகள் கேட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம் சொல்கிறோம்.
எஸ், அதுலேயே சொல்கிறோம்.
இப்பயும் நாங்கள் சொல்கிறோம். ரைட், இப்போ வந்து இதெல்லாம் வந்து நம்மளுடைய அரசியல், நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் குறித்தான பேச்சுக்களை நம்ம பேசிட்டோம். இப்போ நம்ம ப்ரொமோவுக்கு வருவோம்.
கண்டிப்பாக.
அதாவது ஃபர்ஸ்ட் ப்ரோமோ, எல்லாரும் எழுந்து பெயர்களை சொல்கிறாங்களா?
ஃபர்ஸ்ட் ப்ரோமோ. ஆமாம், அவரே ரொம்ப கேஷுவலாக கேட்பாரு, எல்லாரோட பேரையும் தெரிஞ்சுக்கலாமே ஜாலியா அப்படிங்கிற மாதிரி.
ம் தெரிஞ்சுக்கலாமே.
ஏன்னா அதை வந்து பதிவு பண்ணுறதுக்கான விஷயங்கள் தான் அது.
ம் ம் ம்
ஓகேவா? ஏன்னா உள்ளே இருக்கிறவங்களுக்கே சில பேரோட பேர் தெரியல, வெளியில இருக்கிறவங்களும் மாற்றி சொல்கிறோம் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப கேஷுவலாக ஜாலியாக ஆரம்பிப்பார்.
ஆமாம். ம்
சபரி எழுந்திருப்பார், சபரி சார் உங்க சார்னுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆதிரை வந்து உள்ள இரு ஆதிரை சார் அப்படின்வாங்க.
ஆதிரை எழுந்திருக்கிறாங்க அப்படின்னு உக்காந்துனே சொல்லுவாங்க.
அப்ப அவர் கேட்பாரு, எல்லாரும் எழுந்து நின்று சொன்னாங்க, ஆதிரைக்கு மட்டும் ஏன் எழுந்திருக்க முடியல, நிக்க முடியல அப்படின்னு கேட்பாரு.
ம் ம் ஆ அது அவங்களுடைய விருப்பம் சார்.
அவங்க உடனே திரும்பி எழுந்து நின்றுட்டு ஆதிரை சார் அப்படின்வாங்க.
ம் ஆ ம்
அது கரெக்டுமா, 4 பேர் உங்களுக்கு முன்னாடி இருக்கிறவங்க எழுந்திருக்கிறாங்க, நீங்க ஏன் எழுந்து நிக்க முடியல அப்படின்ற போது ஓகே அப்படின்னா, ஓகேனா அப்படின்னு.
ம் ம் அப்படின்னா ஆமாம்.
இது இங்கே தான் பிரச்சனையே. இப்போ ஏன் அவங்க எழுந்து நிக்கலன்னு பொழுது நீங்க காரணம் சொல்லலாம்.
ம் ஒன்றும் இல்லை, சாரி சார் எனக்கு தோணலை, அவ்வளோதான். இந்த பணிவு வந்து நீங்கள் உயரமாக போனதுக்கப்புறம் இதை நீங்கள் எதிர்பார்ப்பீங்கன்ற நான்.
ம் ஆமா, இல்லை இதற்கு நீங்க காரணம் சொல்லுங்க, கரெக்டான காரணம் சொல்லுங்க சார்.
ஆ
இது வரைக்கும் நிறைய நீங்க அதையே கூட கோட் பண்ணுங்க. இல்லை சார் நீங்க யூஸ்வலா உட்காந்து பேசுங்கன்னு சொல்வீங்க, நான் பழைய பிக் பாஸ்ல பார்த்துட்டு வந்திருக்கேன், அந்த தாட் ப்ராசஸ்ல கூட உட்காந்துட்டேன் சார்னு கூட சொல்லுங்க.
ம் சொல்லுங்க.
நீங்க உங்களை ஏன் அந்த ஒரு 2 காரணத்திற்காக ஆதிரை அதை செய்யறாங்க. ஒன்று, இவருக்கான ரெஸ்பெக்ட், எழுந்திருச்சு நின்று அதுக்கப்புறம் வந்து பேசணும் அப்படிங்கிறதுக்காக.
ம் ம் ம்
அவர் சொல்லும் பொழுது இன்னொரு ஒரு வார்த்தை சொல்வார், அந்த ப்ரோமோலையை கவனிச்சு பார்த்தீங்கன்னா, உங்களோட இல்லை சார் அது அவங்களுடைய விஷயம், இது என்னோட உங்களோட பர்சனலை வச்சுக்கிட்டு இந்த வீட்டில் விளையாடுறதுக்கு நீங்கள் வரலை, உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பேசுறதுக்கும் வரலை.
எஸ் ம் எஸ் ம்
ஒரு விஷயத்தில் உங்களை பற்றி மட்டுமே நீங்கள் யோசிச்சிங்கன்னா அந்த விஷயம் வேற உங்கள் பர்சனல் வேறங்கிறத பிரித்து பார்க்கலன்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்வாங்க.
ம் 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 ஆ.
ஏன்னா இவர் கூப்பிட்டு சொல்லியிருந்திருப்பாரு, பா நீ எப்படி வேணா பேசிக்க, யார் நம்ம ஒத்த கண்ணன் தான், என்னைய அந்த பொண்ணு திட்டுதுப்பா துணி கொடுத்து அமிச்சதுக்கு, பின்ன துணி தானே கொடுத்து அமிச்சிட்டேன் நான், ஒரு பிளாஸ்டர் கொடுக்கலன்னு உடனே நான் தான் தப்புன்னு சொல்லுது. பிக் பாஸே என்ன அப்படின்னது ரூல்ஸை ஃபாலோ பண்ணலை அந்த விஷயத்துக்கெல்லாம். அதுக்கு எல்லாத்துக்கும் அது எப்படி எடுத்துகிட்டு வருதுன்னா, இப்போ அந்த அந்த விஷயங்கள் தான் பிரச்சனை அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வருது, கொஞ்சம் பார்த்து பேசுப்பா அப்படின்னு சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
பெண்ணுரிமை சமத்துவன்றதை நீங்கள் எல்லா இடத்துலையும் எடுத்துன்னு வந்துட முடியாது. ஒரு டெக்கோரத்தில் எல்லாரும் ஃபாலோ பண்ணுறது நீங்களும் ஃபாலோ பண்ணணும்.
அவ்வளவுதான், சிம்பிள்.
இப்போ ஒரு பெரிய பத்திரிகையாளர் சந்திப்பு இருக்கு, எழுந்து நின்று கேள்வி கேட்குற இடங்களை எழுந்து நின்று கேட்பாங்க. ஒரு மிகப்பெரிய பத்திரிகையாளர் சந்திப்பில் உட்காந்து கேள்வி கேட்குற இடங்களை உட்காந்து கேள்வி கேட்பாங்க. அது வந்து இடத்துக்கு இடம் மாறுபடும் போகும். ஆனால் இங்கே வந்து ஒரு எல்லாரும் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் செய்யக்கூடாது. இப்போ ரூலை மீறுற மாதிரி தான் எல்லாரும் ஒரு ரூலை வந்து ஃபாலோ பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
எஸ்.
தண்ணி ஹைஜீனிக்கான விஷயம், தண்ணி வந்து லிட்டர் கணக்கு தான் கொடுப்பேன்னு சொல்கிறான் பிக் பாஸ் சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க.
ம்
சாரி, பிக் பாஸ் சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணணும். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு தான் கைது விட்டு வந்துருக்கீங்க.
அவ்வளவுதான்.
நான் வித்தியாசமானவன், நான் பக்கெட்லேருந்து தண்ணி எடுத்து போயிடுவேன் அப்படின்றது தப்பு.
எஸ்,
அதுதான் வந்து இங்கே வந்து அந்த எழுந்து நிற்கிறதுக்கான விஷயங்கள். மற்றவங்களாம் ஏன் எழுந்து நிற்கிறாங்க?
அதே
எதிராளி இருக்கக்கூடிய ஹோஸ்ட் மேலே ஒரு மரியாதை இருக்குல்ல, அந்த மரியாதை அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
That's all.
நீங்க திரும்ப திரும்ப நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம், விஜய் சேதுபதிங்கிற தனிப்பட்ட நபரை விட அந்த நிகழ்ச்சியை நடத்தும் ஹோஸ்ட் அப்படின்னு பொழுது நீங்க அவருக்கான கொடுக்குற மரியாதை கொடுத்துதான் ஆகணும்.
ம் ஆ அவ்வளோதான். ம் ம் ம்
முன்னாடி இருந்த ஹோஸ்ட் வந்து என்ன சொல்லுவார்னா, எக்ஸ் ஹோஸ்ட், நான் உங்களை மரியாதையா கூப்பிடுறதுக்கு காரணம் வந்து எனக்கு அந்த மரியாதையை நான் திரும்ப பெற வேண்டும்ன்றதுக்காக தான் கூப்பிடுறேன், அதை நீங்க இப்படி எடுத்துக்காதீங்க அப்படின்னு.
ம் எஸ் அப்படின்னு ஒரு காரணம் என்ன, இப்போ நம்ம கூட சொல்லுவோம், என்னங்க ரகுமான வந்து அவங்க அம்மா வந்து அவர் வந்தாரு போனாருன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, குட்டி பையன் அப்போ வந்து அந்த அம்மா மரியாதை கொடுக்கும்போது தான் எல்லாருமே ஆமாம் அவர் வந்தார், சார் வந்தார், போனாருன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா ரகுமான் வந்தான் போனான் அப்படின்ற மாதிரி பேசிடுவாங்க.
ஓகேவா?
அப்போ இந்த இடங்களை நீங்கள் நிறைய இடங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டிலே அந்த மரியாதைகள் வந்து கொடுத்து கூப்பிடுவாங்கன்றது வந்து என் பிள்ளைக்கு அதுக்கான விஷயத்தை நீ கொடு. அதான் கமல் சொன்னது தான், நான் உனக்கு மரியாதை கொடுக்குறப்ப நீ எனக்கு மரியாதை கொடு அப்படின்றது தான்.
இல்லை, இந்த மரியாதையும் டீச் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் தான் Vijay Sethupathi இருக்காரு. ஏன் அப்படின்னா, நீங்கள் யாருன்னா உன்னா சட்டையை பிடிச்சிடுறீங்க, துப்புறீங்க, வெட்டிடுவேன்றீங்க, எப்படிலாம் பேசும்பொழுது இந்த மரியாதைக்கான.
ம் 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 அப்போ ஸ்கூல் டீச்சர் மாதிரி தான் மாறணும். நீங்கள் ஒழுங்காக,
ஆமாம், ஏன்னா கமருதீன்லாம் கை பிடிச்சி தரத்தன்னு இழுத்துன்னு போறாரு.
நீங்கள் ஒழுங்காக ரூலை நீங்கள் சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லை கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா திவாகர் உட்காந்துருப்பார் சார்.
ஆ ம்
அங்கே நந்தினி வந்து இருப்பாங்க, கலையரசன் இருப்பாங்க, பார்வதி இருப்பாங்க. அந்த நந்தினியோட பிரச்சனை எப்போ அவங்க வந்து நீங்கள் அங்கே போய் கொஞ்சம் உட்காந்துக்கங்கன்னுவாங்க.
ம் ம்
சரி, அது அவர் மேலேயும் தவறு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல.
ம்
ஆனால் நந்தினி தான் அதை சொல்லணும். நீ ஏன்னா திரும்ப திரும்ப சொல்கிறேன், இங்கே உட்காந்துருக்கீங்க, அங்கே போய் உட்காருங்கன்னு ஏதாவது சொல்லலாம்.
ம்
இல்லை திவாகர் வந்து திவாகருங்கிற பாருங்க, திவாகர் கிட்ட கமருதீன் வந்து பேசலாம்.
ம்
ஆனால் எழுந்துருங்க, நான் திரும்ப திரும்ப சொல்கிறாங்கன்னு சொல்லலாம், ஏதோ பண்ணலாம்.
ம்
அவர் கையை பிடிச்சி இழுக்க ட்ரை பண்ணுவார், தரத்தரன்னு கூட்டின்னு போக ட்ரை பண்ணுவார்.
உங்களுக்கு அதை தான் நீங்கள் எளிமையானவர்கள் மீது உங்களுடைய பலத்தை நீங்கள் பிரயோகப்படுத்துறீங்க.
அதுதான்
அதே மாதிரி சின்சியராக இருக்கிற சபரி மீது இன்னைக்கு வந்து குற்றச்சாட்டு வந்து கமருதீன் வைக்கும்போது உட்கார் தம்பின்டுவார்.
அடுத்தது, அவ்வளோதான்.
அவர் என்ன பண்ணுவார்னா கதை சொல்றதுக்கு வருவார், நேரடியான கேள்வி. இதுதான் இங்கே போன வருஷம் நடந்தது. அதுலேருந்து பாடம் கற்றுக்கிட்டு, அதாவது நீங்கள் சரியாக ஒரு விஷயத்தை நீங்கள் ஒன்றும் இல்லை, எல்லாருமே ஹெல்மெட் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரச்சனையே கிடையாது, ரூல் போட வேண்டிய அவசியம் இல்லை.
அவ்வளோதான். ம்,
நீங்கள் ஹெல்மெட் நீங்கள் போடலாம், ரூல் போட்டாகணும்.
that's it.
எல்லாருமே சிக்னல் நின்ட்டாங்கன்னா பிரச்சனையே கிடையாது. ஆனால் சிக்னல் நீங்கள் நிற்கலைன்னா ஃபைன் போட்டே ஆகணும். அப்போ ஒரு ஒழுங்கு மூலமாகத்தான் ஒரு டிசிப்ளினை, ஒரு டெக்கோரத்தை உருவாக்க முடியும்.
அதுதான் சார். இப்போ எக்ஸ் ஹோஸ்ட் இருந்தார் இல்லைங்களா, அவருடைய படத்தில் வர்ற டைலாக் மாதிரி தான், மீறப்படும் அப்படின்னு வரும் பார்த்தீங்களா?
ஆ
ஓகேவா, எங்களுக்கு எந்த ரூல்ஸும் கிடையாது, எங்களுக்கு இருந்தால் மீறப்படும் அப்படிங்கிற மாதிரி.
ம் ஆமாம்,
செல்ஃப் டிசிப்ளின் இல்லைன்னா செல்ஃப் டிசிப்ளின் கற்றுக் கொடுக்கப்படும், அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
அதை தான் செஞ்சிருக்காரு.
இது ஒன்று. அப்புறம் அதே மாதிரி மூணாவது ப்ரோமோ வந்து பார்வதி ரோஸ்டிங் தான்.
உண்மையிலே ஹாப்பியாக இருந்ததுங்க.
இதில் என்னென்னா ஆதிராய் வந்து எப்படி சொன்னாங்க, ஓகே நாங்களா, அது மாதிரி இவங்களும் வந்து அமைதியாக ஓகே சொல்லியிருந்தோமா உங்களுக்கு.
ஆ
அம்மா இப்படி இருக்கிறது உங்கள் மேலே என்ன விமர்சனங்கள் வருது, நீங்கள் வந்து அதை வந்து அப்படியே டைலூட் பண்ணிட்டு போகிற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் அது ரொம்ப தப்பாக ப்ரொஜெக்ட் ஆகிட்டு இருக்கு அப்படின்றத சொல்கிறது என் கடமைன்னு அவர்.
எஸ், அவ்வளோதான்.
எஸ். ம்
ஏன்னா நீங்கள் வந்து இவங்க எல்லாரும் யார் வந்து இந்த வீட்டில் ஆக்ட் பண்ணுறாங்கன்றது அந்த கிளாப் போர்டு இருக்குல்ல, அதை வச்சு தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
ம்
இந்த வீட்டில் இருக்கிற எல்லாருமே உங்களுக்கு அவங்க எல்லாரும் கிளாப் போர்டு கொடுக்கும்போது கூட ரொம்ப நான் ஐயோ பாரு எனக்கு கிளாப் போர்டு கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணுவாங்க.
ம் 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 ஆமாம். ஆ ம்
அப்போ தான் சொல்லுவார், இது இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, இதை மாதிரி தான் உங்களை வெளியில் இருக்கிறவங்களும் நினைக்கிறாங்கங்கிறதுக்காக தான் இதை சொல்கிறோம் அப்படின்னு உடனே அழுதுன்னு இருப்பாங்க தனியாக.
ம் ம்
அது என்னன்றது ஃபுல் எபிசோடில் பார்த்தா தெரியும். பட் இங்கே நம்ம பேச வந்ததே இந்த ப்ரோமோவை வந்து ரிவ்யூ பண்ணணுன்றதுக்கு காரணமே உண்மையிலே Vijay Sethupathi அவர்களுடைய வாவ் மூடு தான்.
ம் எஸ். அது கூட இந்த ப்ரொமோவை பார்த்துட்டு கடைசியில் வந்து மொக்க வாங்கிடுமோன்ற ஒரு பயமாக இருந்தாலும் கூட இப்படி இருந்து ஒருவேளை நல்லா இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அதை நிச்சயமாக பாராட்டணுன்றதுக்காக இது ஒன்று.
எஸ்,
காரணம் என்னன்னா இங்கே வந்து ஒரு கைண்டுன்றதே இல்லை.
இப்போ உதாரணத்துக்கு வந்து ஏங்க, ஒரு போலீஸ் துறையை வச்சுட்டு இருக்கிற ஒரு முதல்வர் 1 லட்சம் பேர் வேலை செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
யாரோ ஒருத்தவங்க தப்புல அதில் வந்து ஒரு பொறுப்பு வந்து ஒரு பிரச்சனை நடந்துட்டு ஒரு டெத்து நடந்துட்டு ஒரு முதல்வர் ஃபோன் பண்ணி சொல்கிறார், சாரிம்மா அது நக்கல் விடப்படுதுன்றீங்க.
ஆ அதுதான்,
ஆனால் அதை பற்றியே கவலைப்படாமல் டிவியில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டே இருக்கிறவங்கள வந்து கொண்டாடுறீங்க.
அவ்வளோதான்.
அதுக்கான வித்தியாசமும் அதற்கான விஷயங்களும் தான் இங்கே நான் சொல்ல வர்றேன் நான்.
எஸ்,
ஆக ஒருத்தவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி அக்கௌண்டபிலிட்டி எடுத்துக்கிட்டு பேசுகிறவங்களை நீங்கள் வந்து நக்கல் விடுறீங்க, ஆனால் டிவியில் பார்த்து தெரிஞ்சவங்கன்னா கொண்டாடி இருக்கீங்க. ஸோ இதுதான் இதில் இருக்கிற ஒரு விஷயத்தை இந்த இடத்துல நான் சொல்லணும்னு கடமைப்பட்டிருக்கேன்.
that's it.
அதனால் இதை வந்து அதான் நான் வந்து ஜாக்கி சானுடைய பையன் வந்து நாங்களாம் வந்து ரொம்ப கைண்டாக இருப்போம், ஆனால் பையன் வந்து அங்கங்கே ஷூவை கழட்டி போட்டு போயிட்டு இருப்பான், ஹாய் ஹாய்னுவான்.
ஆமாம். ஹேய் ஹூயின்வா.
அது வந்து என்னென்னா அது பூமர்த்தனம்னு விமர்சனம் வச்சாங்க. நான் சொல்கிறேன், அது பூமர்த்தனம்னா அவன் வேலையை அவன் தான் செய்யணும்.
ஆ
ஜாக்கி சான் வீட்டில் வேலைக்காரன் இருக்கிறதுனால தான் அதை தூக்கி போடுறது அந்த செருப்பை.
ஆமாம்.
யாரோ ஒருத்தவங்க. அதனால தான் இந்தியாவில் குப்பையும் அதிகமாக குவியுது. எல்லாருக்குமே அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்னு நம்ம நினைக்கிறது இல்லை.
எஸ்
எவனோ ஒருத்தவன் ஒடுக்கப்பட்ட சாதியை சேர்ந்த எவனோ ஒருத்தவன் குப்பாடுறதுனே ஒருத்தன் வருவான். அதுக்காக தான் குழத்தொழிலை வந்து செய்யணும் செய்யணும்னு சொன்னது அதுதான்.
எஸ்.
ஸோ அதனால தான் இந்தியா முழுசும் குப்பையாகவே இருக்குது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பேச வேண்டியிருக்கு. ஆனால் இன்று Vijay Sethupathi எடுத்த அந்த ஸ்டாண்ட் இருக்குல்ல, வாவ் மொமெண்ட்டு, அதை நம்ம பார்த்துட்டு நம்ம அதை பற்றி பேசுவோம்.
மெயின் எபிசோட்லேயும் பார்த்து எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுப்போம்.
ஹைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அத்தனை பேருக்கு எங்களுடைய நன்றியும், நிதி அளவில் அதாவது ஃபண்டாகவும் நம்மளுக்கு கொடுத்து சப்போர்ட் பண்ணுற அத்தனை பேருக்கு எங்களுடைய நன்றியை அன்பையும் நேரத்தை தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் வேறொரு எபிசோடில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். எஸ் சொல்லுங்கள், ஏதாவது இருக்கா?
இல்லை சார், அவ்வளோதான்.
மீண்டும் வேறொரு எபிசோடில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அது நன்றி கூறுவது உங்கள் ஜாக்கி சேகர் மற்றும்
Voice over signing off.